நான் vijayakanth அவரோட பையன் vijayaprabhakaran அவர் வந்து இப்போ விருதுநகர் தொகுதியில அவர் இப்போ அவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. அவர் தான் வின் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. முதல் டைமா ஒரு எலெக்ஷனை சந்திச்சு வின் பண்ணியிருக்காரு. இது பாக்குறப்ப எப்படி இருக்கு ஒரு பொதுமக்களா இருந்து?
அது கண்டிப்பாக அந்த மாதிரி ஆள் தான் வரணும். இனிமேல்ட்டு மாற்றம் இனிமேல்ட்டு நல்லா நல்லவங்க வந்தால் தான் ஆட்சி நல்லது நடக்கும்.
ஆஹ் முதல் முறையா ராதிகா சரத்குமார்ல ஆப்போனண்டா இருந்தாங்க. முதல் முறையா அவர் நின்று ஜெயிப்பாருன்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு.
ஜெயிப்பார் தான், அது என்ன சந்தேகம். கன்ஃபார்ம்.
அதான் இந்த முறை அவர் ஜெயிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த மாதிரில இனிமேல் எந்த எல்லா முறையுமே அவர் தான் ஜெயிப்பார்.
ஆஹ் vijayakanth அவரை எந்த அளவுக்கு பிடிக்கணும் அவங்களுக்கு?
vijayakanth நல்ல மனுஷன், அவர் எல்லாம் மனுஷன், நல்ல மனிதன், வாழ்த்துக்கான நல்ல உதாரணம் அவர் தான்.
ஓகே ஓகே. அவரோட மகன் வந்து முதல் முறையா அவர் இல்லாம ஒரு தேர்தலை சந்திச்சு வின் பண்ணியிருக்காரு. இது பல பேருக்கு ரொம்ப ஒரு அவரே வின் பண்ண மாதிரியான ஒரு சந்தோஷம் இருக்குன்றாங்க.
அது ஒரு முன்னுதாரணம். அவர் முன்னு வின் பண்ணது வந்து நல்லவங்க இனிமேல்ட்டு வரத்துக்கான அறிகுறி.
ஓகே ஓகே. பையன் வந்து vijayaprabhakaran எலெக்ஷன் நின்று இருக்காரு விருதுநகர் தொகுதியில. அவர் தான் இப்ப முதல் இடத்துல இருக்காரு. அவர் வின் பண்ண போறாருன்றாங்க. எந்த அளவுக்கு இது ஒரு பொதுமக்களா பாக்குறப்ப இருக்கு உங்களுக்கு?
அவர் வந்தால் நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் வரவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா தானே, அப்போ தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். வந்தவங்களே வந்தால் எப்படி? அவங்க வராங்க தானே.
அதான் இப்போ ஒரு யங்-
ஏன்னா இப்போது அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நல்லது செய்கிறாங்களா மக்களுக்கு அப்படின்னு பார்க்க முடியும்.
ஒரு யங்ஸ்டர்
வாய்ப்பே இல்லாத எப்படி யங்ஸ்டர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆஹ் அதுதான் ஒரு யங்ஸ்டரா இருக்கும்போது அவர் இப்பதான் முதல் முறையா வராரு. முதல் தேர்தலே அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்றது எந்த அளவுக்கு பாக்குறப்ப இருக்கு?
அது வந்து அவங்களுடைய ஆசீர்வாதமாக கூட இருக்கலாம்.
ரொம்ப சந்தோஷம் தான்.
ஓகே. vijayakanth அவரு அவருடைய அப்பா இல்லாம சந்திக்கிற முதல் தேர்தல் அப்படின்றதுனால ரொம்பவே நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு அவர் மேல ஒரு ஈர்ப்பு இருந்தது. எந்த அளவுக்கு செய்வாருன்னு நினைக்கிறீங்க இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல?
அவர் கண்டிப்பாக நல்லா செய்வார். vijayakanth நல்ல ஒரு நல்ல மனிதர். எல்லாருமே vijayakanth க்கு தான் இப்போ ஆதரவு. இப்போ அவருக்கு தர்றது வந்து அவங்க பையனுக்கு கண்டிப்பாக எல்லா மக்கள் தருவாங்க.
கண்டிப்பா வந்து ஃபியூச்சர்ல அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக அடுத்தது கட்டத்துக்கு.
அந்த அவருடைய மகன் vijayaprabhakaran வந்து இப்போ விருதுநகர் தொகுதியில அவர் தான் முதல் இடத்துல இருக்காரு. அவர் வெற்றி பெற்றாருன்னா உங்களுக்கு பாக்குறப்ப எப்படி இருக்கும்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ வாழ வாழட்டும், வாழ வரவேற்கிறோம். vijayakanth வெற்றி பெற்ற மாதிரி அது
ஒரு இளைஞரா இருந்து அவர் வந்துட்டு இப்பதான் முதல் தேர்தல் சந்திக்கிறாரு. முதல் தேர்தலே வெற்றி அப்படின்றப்ப இது எப்படி இருக்கு பாக்குறப்ப?
நிச்சயமாக வளர்ச்சி நல்லாயிருக்கும்.
ஒரு யங்ஸ்டரா அவர் உள்ள வராருன்றப்ப நிறைய பேர் வர வாய்ப்பு கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க.
நம்ம வரவேற்கணும், வரவேற்கணும், வரவேற்கணும். ஏன்னா அவங்க அப்பா வந்து ஒரு அரசியல்வாதி, ஒரு நடிகராக இருந்தாலும் பொது வாழ்வில் வந்து ஈடுபட்டவர். அதை பார்த்து வளர்ந்தவர் தானே. அந்த அதனுடைய அனுபவங்கள் இருக்கும்ல,
கண்டிப்பா அதோட ஈர்ப்பு ஓரளவு அவர்கிட்ட நிறையவே இருக்க வாய்ப்புகள்.
கண்டிப்பாக இருக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் தன்னுடைய அப்பா என்னுடைய செயல்பாடு கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. அந்த செயல்பாடில் நம்மளும் அவரை போல் வரணும்னு எண்ணுவாங்க. அப்படின்னும் போது ஒரு வின் பண்ணி வர்றது வரவேற்கத்தக்கது, ரொம்ப வாழ்த்தக்கூடியது. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்போ அவங்க அப்பா வந்து ஜெயலலிதாவே எதிர்த்து அரசியல் பண்ணவர்.
ஆமாம்
ஜெயலலிதா சட்டசபையில ஜெயலலிதாவை நேருக்கு நேர வந்து எதிர்த்து பேசினவர்.
ஆமாம், நேர்மையாக தான் இருந்தார்.
இப்போ அவர் பையன் விஜய், அவர் பையன் vijayaprabhakaran அவங்க அப்பா மாதிரி எந்த அளவுக்கு ஆக்ரோஷமா அரசியல் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
அதாவது அரசியல் அப்படின்றது ஆக்ரோஷமாக பண்ணணும் அப்படின்றத விட அறிவு சார்ந்து இன்னும் அதை கா அதை தா அதை காட்டிலும் அவங்க அப்பா பண்ணதை காட்டிலும் இன்னும் ஒரு படி மேலே பண்ணுவாருன்னு பண்ண வேண்டும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நேரத்துக்கு என்ன தேவைகள் இருக்கோ அந்த தேவையை தெரிஞ்சுக்கிட்டு, மக்களுடைய தேவையை தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணா எல்லாமே சிறந்ததா இருக்கும்.
கண்டிப்பாக சிறப்பு. அதாவது எல்லாம் நேர்மையாக மடியில் க அதாவது கணம் இருந்தால் தான் பயம். மடியில் கணம் இல்லை vijayakanthக்கு. vijayakanth பையனுக்கும் மடியில் கணம் இது வரைக்கும் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் எதுவும் சொல்ல முடியாது.
அதுதான்.
அதனால் ஒரு தூய இதோட செயல்பட்டாருன்னா நிச்சயமாக வெற்றி வரும்.
இல்ல இப்போ என்னன்னா ஆக்சுவலா இப்போ அதிமுக கூட கூட்டணி வச்சுதான் அவங்க பண்ணாங்க. அதிமுக நிறைய இடங்கள்ல பின்னடைவுல இருக்கு. ஆனா கூட்டணி வைத்த இவங்க வந்துட்டு வெற்றி பெற்றது நிறைய பேருக்கு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அது எப்படி இருக்கு பாக்குறப்ப?
என்னை பொறுத்த வரைக்கும் vijayakanth தனியாக நின்றிருந்தாலும் ஜெயிச்சிரு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே.
அவர் தனியாக அந்த கட்சி நின்றாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ அதிமுக கூட்டணியில வின் பண்ணியிருக்காரு விஜய பிரபாகரன். ஒருவேளை பிஜேபி கூட்டணிக்கு ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு எம்பி சீட் தேவை வந்தா நாங்க வந்து மினிஸ்டர் போஸ்ட் கொடுக்குறோம்னா போலாமா?
போகலாம். மக்களுக்கு சேவை செய்யணுன்ற அடிப்படையில் போகிறதுனால தப்பு இல்லை. ஏன்னா முன்னாடி நடந்த இது வரைக்கும் அரசியல்வாதிகள்லாம் யாரும் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர பகையும் இல்லைன்னுலாம் சொல்கிறாங்க. நல்லது பண்ணுறதுக்காக பண்ணுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை.
நேரத்து நேரம் கடந்த மாதிரி அந்த நேரத்துக்கு மாற வாய்ப்புகள் இருக்கு. எது வேணா நடக்கலான்றது ஒரு சூழ்நிலை.
உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஐயா வைகோ அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா என்ன நடந்துடும் நம்ம எல்லாம் அந்த வரலாறுலாம் எல்லாரும் உங்களுக்கும் தெரியும், எல்லா மக்களுக்கும் தெரியும்.
ஆமா
திமுகவை எதிர்த்து போராடினார். திருப்பி வந்து என்னுடைய தம்பியை வந்து முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டேனார்.
ஆமா, இப்ப எல்லாமே மாறிடுது.
அதெல்லாம் இப்படிலாம் இருக்குது ட்ரெண்டு, அது ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. இதுவும் இவர் நல்லது பண்ணுறதுக்காக எந்த முடிவு எடுத்தாலும் அதை வந்து வரவேற்கத்தக்கது தான். அது ஒன்றும்.
ஓகே. ஆ விஜய பிரபாகரன் அவர்கள் வந்து இப்போ விருதுநகர் தொகுதியில அவர் தான் முன்னிலையில இருக்காரு. இப்போ அவர் வெற்றி பெற்றது எப்படி இருக்கு பாக்குறப்ப?
நல்லா இருக்கு,
vijayakanth அவரை அவரை சார்ந்த மாதிரி அவரோட மகன் வந்து முதல் தேர்தலை சந்திக்கிறாரு. அது எப்படி இருக்கு பாக்குறப்ப? ஒரு
ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல நல்லது செய்வார்னு நினைக்கிறேன்.
எந்த அளவுக்கு நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
புதுசாக வந்து அவங்க அப்பா மாதிரியே பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறோம்.
vijayakanth அவர் இல்லாம முதல் தேர்தலை சந்திச்சிருக்காரு அவருடைய மகன் வந்து.
ரொம்ப பெருசு இல்லை அது.
அதுதான் இது வரைக்கும் அவர் இருந்தாருன்னா சப்போர்ட் வேற, அவர் இல்லாத போதும் அந்த சப்போர்ட் மக்கள் கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு.
இப்போ இல்லை இல்லாமல் இல்லாமல் அவர் தனியாக இருந்தால் கூட அவர் தான் வந்திருப்பார்.
ஓகே, அவர் அப்பா கிட்ட இருந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இவர்கிட்ட இருக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
எல்லாமே எல்லாமே நல்லா பண்ணுவார்.
ஓகே.
ம்
இப்போ இந்த இது வரைக்கும் வந்து தேமுதிக கூட்டணி இல்லாம நின்னதே இல்லை.
ஆமாம்,
இப்போ அதிமுக கூட்டணியில இருந்து அதிமுக கூட ஒரு வெற்றியும் பெறாம vijayakanth பையன் வந்து ஒரு வெற்றியை பெற்றிருக்காரு. அப்போ தனித்த செல் தனித்த செல்வாக்கு இருக்குன்னு அர்த்தம்.
ரொம்ப பெரிய விஷயம் சார் அது.
அப்ப தனியாவே நிக்கலாமா இனிமேட்டு?
ரொம் ஆ த தனிமையாக த தனிமையாக நிற்க நிற்கலாம். ஏடிஎம்க்குலாம் ஏடிஎம்கே சப்போர்ட் இல்லைனா கூட நிற்கலாம், வருவாங்க.
இப்போ இல்ல இல்ல
ஆ.
இப்போ vijayakanth அவருடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து முன்னிலையில இருக்காரு. அவர் தான் ஜெயிப்பாருன்றாங்க. அவர் ஜெயிச்ச ஜெயிக்கிறது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு பாக்குறப்ப?
உண்மையிலே இதை விட வெற்றி இன்னும் வரும். ஏன்னா முதல் முதல் வாய்ப்புனால இவ்வளோ வந்திருக்குனாலே பாராட்டலாம். இன்னும் மேலும் மேலும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக தான் அறியும்.
அவரோட தந்தை இல்லாம அவர் ஒரு முதல் தேர்தலை சந்தித்திருக்காரு. இது பாக்குறப்ப எப்படி இருக்கு?
அது அதுவே ஒரு திறமை தானே.
தனிச்சு அரசு எந்த இது மீட்டிங் கூட வராமல் டக்குன்னு இப்போ இறங்கி பிரச்சாரத்தில் இறங்கி எலெக்ஷனில் நிற்கிறாருன்னா அது ஒரு திறமை தானே.
அவரு அவங்க தந்தை மாதிரியே கண்டிப்பா ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்களை செய்வாரா?
கண்டிப்பாக செய்வார்னு நினைக்கிறேன். செய்வார்.
எந்த அளவுக்கு இது பாக்குறப்ப சந்தோஷமா இருக்கு ஒரு பொதுமக்களா?
பொதுமக்களுக்கு ஒரு புதுசாக இருந்தாலும் ஒரு அனுபவமாக இருக்கட்டுமே, இது அடுத்து வர்ற தலைமுறைக்கு ஒரு அனுபவமாக இருக்கும்.
ஆனா இப்போ vijayakanth அவருடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து விருதுநகரிலே வகித்து வெற்றி பெற்று சந்தோஷமா இருக்கு ஒரு பொதுமக்களா.
இது இது பெரிய விஷயம் தான் சார். இப்போது நம்ம த கேப்டன் இருந்தப்போ மக்களுக்கு நல்ல செய்யணும் தான் நினச்சாரு. அதே கேரக்டர் தான் இவரும் இருக்கார். இவரும் வந்து மக்களுக்கு நல்ல செய்யணும் தான் நினச்சாரு. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இவ்வளோ பெரிய இடத்துக்கு பெரிய உயரத்துக்கு வருவாருன்னு மக்களே எதிர்பார்க்கல. ஆனால் அவங்களோட அப்பாவோட ஆசீர்வாதம் தான், மக்களோட சப்போர்ட்டு தான் அவர் இந்த அளவுக்கு இவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தை ஜெயிச்சு வந்திருக்காரு ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே.
அதான் அந்த ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா பாஜக சார்பா ராதிகா சரத்குமார் இருந்தாங்க. நிறைய ஒரு முக்கியமான வேட்பாளர்லாம் இருக்கும்போது இவர் வெற்றி பெற்றது பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
ஆமாம் சார்.
ஒரு பொதுமக்களா பாக்குறப்ப எந்த அளவுக்கு அது ஒரு
இவர் எல்லார்கிட்டையும் சோஷியலாக தான் சார் பழகுறாரு. இந்த பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் காமிச்சிக்கல இவர். இவங்க அப்பா பெரிய ஆள், சினி ஃபீல்டில் பெரிய ஆள், அரசியல் பெரிய ஆளுன்னு காட்டல. எல்லார்ட்டையும் எல்லா மக்கள்கிட்டையும் சாதாரணமாக தான் நடந்துக்கிறாரு, சாதாரணமாக பேசுகிறாரு. அதுதான் மக்களோட ஈர்த்துருச்சு.
ஓகே ஓகே
அவர்கிட்ட ஒரு பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு அதுதான். எல்லாம் எல்லா மக்கள்கிட்ட சர்வசாதாரணமாக இறங்கி பேசுகிறாரு.
இப்போ யங்ஸ்டர்ஸா வந்து அவர் உள்ள வந்திருக்காரு.
ம்
ஒரு இளைஞர்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நகர்த்தி போகிறதுக்கு
கண்டிப்பாக செய்வார். கண்டி ஏன்னா அவரும் ஒரு இளைஞர் தானே. இளைஞரோட மனசில் இருக்கிற ஃபீலிங்ஸு, எதிர்பார்ப்பெல்லாம் என்ன இருக்குன்றது அவருக்கு தெரியும். ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக செய்வார்னு எதிர்பார்க்குறோம் நாங்களாம்.
ஓகே ஓகே இப்போ தேமுதிக சார்பா வந்து அவர் நின்றுருக்காரு. ஃபியூச்சர்ல அடுத்தடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல அவங்க அவரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி நிறைய இடங்கள் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கா பார்க்க?
கண்டிப்பாக இருக்கும். இன்னொன்று, கட்சியில் இருக்கிறவங்களையும் அவர் வளர்த்து விடுவார், கட்சியும் வளருங்க அவரால்.
ஓகே
ஸோ மக்களுக்காக வேண்டி நல்லா செய்யணும் தான் செய்வாங்க, செய்யணும்னு தான் நினைப்பாங்களே தவிர கட்சியும் வளரும், மக்களுக்கும் நல்லா செய்வாங்க. இவர் தான் அது ஸ்டார்டிங்.
ஓகே கண்டிப்பா.
அந்த பிள்ளையார் சூழல் சொல்கிறேன் இல்லையா, அது ஸ்டார்டிங் இவர் தான்.
ஆ
இந்த எம்பி வந்ததுக்கு ஸ்டார்டிங் இவர் தான். கட்சி வளரும் இன்னும். அவங்க அப்பாவோட வழிமுறைப்படி இவரும் நடப்பார்.
ஓகே ஓகே அதான் அவர்
ரெண்டாவது, அவங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மக்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னாங்க. கலைஞரோட மனசில் இருந்த ஆசைகள், மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினச்சது அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பிள்ளைகிட்ட ஒரு பெரிய போஸ்டிங் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது அவங்க அம்மாவுக்கு தான் சேரும்.
அதுதான் இப்போ ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு எம்பி, இது எம்எல்ஏ, கவுன்சிலர் இந்த மாதிரிலாம் இல்லாமல் எம்பிஏ முதல்ல பதவி கிடைச்சிருக்கு.
அது எல்லாமே அவங்க அம்மாவோட உழைப்பு தான்.
அதுவும் அவருடைய அப்பா இல்லாதப்போ கிடைச்சிருக்குன்றது ஒரு மிகப்பெரிய.
அது அம்மாவோட உழைப்பு தான். அவங்க அம்மா அவங்களோட ஸ்பீச்சு, மக்கள்கிட்ட எப்படி பேசணும், என்ன விஷயத்த சொல்லணும், எப்படிலாம் மக்களை முன்னேற்றணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் அந்த அம்மாவோட ஸ்பீச்னால தான் மக்கள்கிட்ட இவ்வளோ பெரிய ஓட்டை வாங்கி அவர் ஜெயிச்சிருக்கார்.
ஓகே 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 அவருக்கு ஓகே
முழுக்க முழுக்க அம்மாவை தான், பிரேமலதா மேடமோட தான் என்னுடைய உழைப்பு, இந்த வெற்றி எல்லாமே அவங்கள தான் சேரும்.
இப்போ அவரையும் சரி கேப்டனையும் சரி ரெண்டு பேருமே பார்த்து வளர்ந்துருக்காரு. கண்டிப்பா ஃபியூச்சர்ல நிறைய விஷயங்களை
கண்டிப்பாக நல்லா செய்வாருங்க. ஏன்னா அவர் வந்து அப்பா செய்து பேசிக்லேருந்தே பார்த்துருக்காரு. அவர் சின்ன குழந்தையிலேருந்தே vijayakanth ஐயா என்ன செஞ்சார், கேப்டன் என்ன செஞ்சார் மக்களுக்கு, அதை அவர் கூட வந்து பார்த்துருக்காரு.
ஆ
அதனால கண்டிப்பாக நல்லா செய்வார்.
அதனால அந்த அவருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களையும் வந்து சொல்லிடுங்க.
கண்டிப்பாக தெரிவிக்கிறேன். கூட வேணாம் கோடி வாழ்த்துக்கள். அவர் மேலே இன்னும் வளரணும், பெரிய போஸ்டிங்கில் வரணும், பெரிய பெரிய அதிகாரமாக வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்.
ஓகே ஆ நீங்க சொல்லுங்க, விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து இப்போ வெற்றி பெற்றிருக்காரு. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொதுமக்களா பாக்குறப்ப சந்தோஷமா இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஐயா இப்போ கேப்டன் அவர்கள் இருக்கும்போது என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் இவர் வந்து செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம், செய்வாருன்னு நம்புகிறோம்.
இப்- இப்போ vijayakanth அவர்கள் வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்ததா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் தொடர்ந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்ன்றது மட்டும்தான் இருந்தது.
கண்டிப்பாக. ஆமாம்,
அவருடைய குறிக்கோளை அப்படியே அவங்க மகன் ஃபாலோ பண்ணுவாரா?
கண்டிப்பாக பண்ணுவாருங்க. அம்மா என் அம்மா அம்மா எப்படி சொல்லி கொடுக்குறாங்களோ அதே வழியில் இவரும் அவர் நல்ல கண்டிப்பாக அதெல்லாம் செய்வாருங்க. மக்களுக்கு என்னென்ன செய்யணும் செய்யணும்னு அப்பா எதிர்பார்த்தாரோ அந்த மாதிரி இவர் கண்டிப்பாக எல்லா எல்லா நல்லதுமே செய்வாருங்க.
ஒரு யங்ஸ்டர்ஸா உள்ள வந்திருக்காரு அரசியலுக்குள்ள, வெற்றி பெறுவாரா அப்படின்னு ஒரு டவுட்ல பார்த்தாங்க. ஆனா அவர் வெற்றி பெற்றிருக்கிறது மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
மிகப்பெரிய விஷயம் தான். வெ வெற்றி பெறுவாருன்ட்டு எல்லாருக்குமே நம்பிக்கை இருந்தது. தமிழ்நாடு முழுக்கமே விஜய் பிரபாகர் பெ வெற்றி பெறுவாருன்ட்டு ரொம்ப நம்பியோ நம்பிக்கையோடு தான் இருந்தாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கையோடு தான் இருந்தோம்.
கண்டிப்பா இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவர் எதிரில் வந்து ராதிகா சரத்குமார் அவங்க வந்து நின்று இருந்தாங்க பாஜக சார்பா. ஒரு மிகப்பெரிய கட்சி தான், ஒரு மிகப்பெரிய நபர் தான் அவங்களும். இருந்தாலும் அவங்கள விட ஒரு பல மடங்கு வித்தியாசத்துல ஒரு வெற்றி பெற்றிருக்காரு. இது எப்படி இருக்கு பாக்குறப்ப?
இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேப்டன் ஐயா செஞ்ச மக்களுக்கு செஞ்சது நன் நன்மையெல்லாம் வந்துட்டு இவர் செய்கிறாரு. அதனால இவர்
ஓகே, இப்போ என்ன
விஜய் பிரபாகரன் எம்பி ஆயிட்டாரு. இப்போ அவரோட சகோதரர் ஒருத்தர் இருக்காரு. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை எலெக்ஷன்ல அவர் கண்டெஸ்ட் பண்ணி எம்எல்ஏ ஆகி மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அது தெரியும், அவர் நடிகராக வந்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இல்லை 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 சார், இப்போது விஜய் பிரபா ஜெயிச்சிருக்காரு. இப்போது சட்டசபை எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னொரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்குது, ரெண்டு வருஷமாவது இருக்குது. இதுக்கிடையில் விஜய் பிரபாகர் மக்களுக்கு என்ன செய்கிறாருன்னு எதிர்பார்ப்போம்.
ஆ
ஸோ அவரோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போங்க. பார்த்துட்டு அவரை ஒரு எம்எல்ஏவே இல்லை, அவர் சிஎம்ஐ கூட ஆக்கலாம். ஏன்னா இவரோட எஃபெக்ட் எப்படி இருக்குது, மக்கள் எப்படி போய் அணுகுறாரு, மக்களுக்கு என்ன தேவையை பூர்த்திப்படுத்துறாரு, மக்களை எவ்வளோ சந்தோஷம் பார்த்துக்கிறாரு, மக்களோட தேவை என்னென்ன செய்கிறாருன்னு பார்த்துட்டு அவர் நான் சொல்லலைங்க, மக்கள் தமிழ்நாடு மக்களை அவரை சிஎம்மாக கூட செலக்ட் பண்ணிடுவாங்க.
கண்டிப்பா இரு-
எப்படி ஒரு குறைஞ்ச ஒரு ஷார்ட் பீரியடில் நம்ம கேப்டன் ஐயா எப்படி எதிர்கட்சி தலைவர் ஆனாரோ, ஸோ அதை விட இவர் பெரிய ஆளாவார். ஏன்னா இவர் விஜய் பிரபா செய்கிறது இருக்குது, பார்க்கலாம். இந்த டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் என்ன செய்கிறாங்க இருக்குது, பூ பண்ணுவாரான்னு பார்க்கலாம், பண்ண பார்க்கலாம்.
கண்டிப்பா எதிர்பார்ப்பு மக்கள்கிட்ட நிறைய இருக்கு, அதை பூர்த்தி பண்ணுவாரான்றதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமாம்.
ஓகே, ரொம்ப vijayakanth அவருடைய சன் வந்து பாத்தீங்கன்னா விஜய பிரபாகரன் இப்போ விருதுநகர் தொகுதியில எம்பியா வந்துட்டு எலெக்ஷன்ல நின்று இருந்தாரு, இப்போ வின் பண்ணியிருக்காரு. இது ஒரு ஜென்ரலான ஒரு பீப்புளா பாக்குறப்ப எப்படி இருக்கு? ஒரு யங்ஸ்டர் உள்ள வந்திருக்காரு பாலிடிக்ஸ் உள்ள வந்த ஃபர்ஸ்ட் டைமே வின் பண்ணியிருக்காரு, இது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கே. நான் நினைக்கிறேன் அது வந்து அவங்க அப்பா இடத்த அவர் நிரப்புவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா அவருடைய அப்பா எடுத்து அவருடைய ஆசைகள் எல்லாத்தையுமே இவர் நிறைவேற்றுவார்.
கண்டிப்பா. கண்டிப்பா நிறை நிறைவேத்துவாரு.
அவர் vijayakanth வந்து இது வரைக்கும் பாலிடிக்ஸ்ல நிறைய விஷயங்கள் பண்ணலான்னு வைத்திருந்தாரு. ஆனா அவருக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காததுனால அதை பண்ண முடியல அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கு.
ஆ.
அவருடைய ஆசை எல்லாத்தையுமே அவங்க பையன் நிறைவேற்றுவார் ஃபியூச்சர்ல.
கண்டிப்பாக. கண்டிப்பா நிறைவேத்துவாரு.
Okay okay.
Okay.
இப்போ vijayakanth அவர்கிட்ட இருக்க குவாலிட்டிஸ் எல்லாமே இவர் கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஃபாலோ பண்ணுவாரு.
ஆமா.
Okay okay.
Okay. அவ்ளோ
கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய திட்டங்களையும் எடுத்துட்டு வருவாரு.
ஆமா.
Okay okay.
அ thanks.
நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கோம்.
ஓகே, vijayakanth அவரை எப்படி எப்பத்துல இருந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது?
ஒரு சின்ன பிள்ளையிலேருந்து தெரியும்.
Okay okay.
Okay.
அங்க நீங்க எப்பவுமே வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு பர்சனா இருந்திருக்காரு இங்க இந்தியாவுல எல்லாருக்குமே.
கண்டிப்பாக. ஆமாம்.
உங்களுக்குமே அங்க அந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே,
அவர் படம்லாம் அங்கே ரிலீஸ் ஆகுமா?
கண்டிப்பாக நிறைய.
எந்த படம் விரும்பி பார்த்தீங்க நீங்க?
அவரோட எல்லா படமும் நல்லா தான் இருக்கும். எது ஒன்றுன்னு இல்லை, எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஹிட் ஆகுமா அங்கே?
ஆ, ஹிட் ஆகும்.
Okay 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 thanks sir.
okay.
நீங்க எங்க இருந்து வரீங்க சார்?
நான் மலேசியாலேருந்து வரேங்க சார்.
மலேசியால இருந்து வரீங்க.
ஆமாம்,
vijayakanth அவரை எப்பத்துல இருந்து உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சது?
என் சின்ன பிள்ளையில ரொம்ப பிடிக்கும் சார்.
ஓகே, எந்த படம் அவரது ரொம்ப விரும்பி பார்த்தீங்க?
நான் பேர் அவ்வளோ எனக்கு அவ்வளோ அனுபவம் இல்லை. நான் vijayakanth படம்னா எல்லாம் நான் பார்ப்பேன்.
கண்டிப்பா ரசிச்சு பார்த்துருக்கீங்க.
நல்லா ரைஸ் பார்ப்பேன். அவர் நடிக்கிற நல்லா சிறப்பாக இருக்கும்.
இப்போ சென்னைக்கு வந்தப்ப இங்க வரணும்னு என்ன காரணத்துக்காக வந்தீங்க?
என்னது காரணம்னா அவர் நல்லா சிறப்பான ஆள், நல்ல ஆளுங்களுக்கு நல்லா சேவை செஞ்சுருக்காரு.
ஓகே ஓகே
ஸோ இந்த மாதிரி ஆளை நம்ம பார்க்குறதுக்கே எனக்கு கொடுத்து வைக்கணும். நான் இதை கண்டிப்பாக வந்து பார்க்குறதுக்கு வந்திருக்கேன்.
ஓகே. நீங்க இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த நாள்ல ஒரு விஷயம் என்னன்னா, இவருடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து இப்போ விருதுநகர்ல வந்து எம்பியா தேர்தலில் நின்று வின் பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு ஒரு ஜெனரலான பீப்புளா பாக்குறப்ப இருக்கு?
சரி, ஏன்னா அவங்க அப்பா என்ன எவ்வளோ சேவை செஞ்சுருக்கிறாரோ அதனால அவர் அந்த அப்பா என்ன சேவை செஞ்சுருக்காரோ அதனால அவர் நல்லா சிறப்பாக ஆளுங்க ரொம்ப தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அவங்க அப்பாவோட ஆசீர்வாதம் இவருக்கு இருந்திருக்குன்றதுனால அவங்க அப்பாவுடைய ஆசைகள் எல்லாமே இவர் அடுத்தடுத்து நிறைவேற்றுவாரா?
ஆ தேர்ந்தெடுத்திருக்காங்க. சிறப்பாக அவங்க அப்பா எப்படி அவர் சரி ஆளுங்களுக்கு செஞ்சாரோ இவரும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு செஞ்சு
ஒரு யங்ஸ்டரா பாக்குறப்ப அவர் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அரசியலுக்குள்ள வந்தாரு. வந்த முதலே அவருக்கு வெற்றி கிடைச்சிருக்குன்றது எப்படி இருக்கு?
என்றதுனா அவங்க அம்மாவோட சொல்படி அவங்க அப்பா எப்படி செஞ்சாரோ அதே மாதிரி இவரும் செய்யணுன்ட்டு அவங்க அம்மாவோட ஆசை.
அவங்க அம்மா சொல்லி கொடுத்தது இவருக்கு வந்திருக்குன்றது கண்டிப்பா.
சொல்லி கொடுத்தது அது சிறப்பாக வந்திருக்காரு.
ஓகே, நீங்க எங்க இருந்து வரீங்க மேம்?
நாங்கள் மலேசியாவிலேருந்து வந்திருக்கேன்.
மலேசியால இருந்து வந்திருக்கீங்க. vijayakanth அவர் எந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன காரணத்தினால?
ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப பிடிக்கும் அவரை.
ஓகே,
அவரை நடிப்பும் சரி, அவர் மக்களுக்கு செய்கிற சேவையும் சரி, எல்லாத்துலேயும் ரொம்ப பிடிக்கும் அவரை.
இப்போ vijayakanth அவருடைய மகன் வந்து பாத்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன்ல நின்று வின் பண்ணியிருக்காரு. இது ஒரு பொதுமக்களா பாக்குறப்ப எந்த அளவுக்கு இருக்கு?
அவங்க அப்பா தான் ஜெயிச்ச மாதிரி நான் நினைக்கிறேன். என்னோட கருத்து கேட்டிங்கன்னா அவங்க அப்பா தான் ஜெயிச்சிருக்காரு இப்போதைக்கு.
Okay okay.
ஏன்னா அவரோட ஒத்துழைப்பு இல்லாமல் அவர் வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்க முடியாது. அவர் ஆஸ் ஆசீர்வாதம் சரி, எதுவுமே சரி.
அவருடைய அவருடைய வழிகாட்டுதல்ல இவரு வளர்ந்திருக்காருன்றதுனால
ஆமாம் ஆமாம், அவங்க அப்பாவோட இது இருந்தனால தான் இவ்வளோ தூரத்துக்கு அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு.
அவருடைய ஆசைகளை இவர் நிறைவேற்றுவாரா ஃபியூச்சர்ல?
கண்டிப்பாக நிறைவேற்றுற ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் செய்ய முடியாத காரியத்தெலாம் வந்து மகன் செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஓகே ஓகே.
மலேசியாவிலேருந்து இங்கே வந்திருக்கிறோம், நம்புகிறோம். நாங்கள் வந்து நான் இதான் மொத மொதல் நாங்கள் வந்திருக்கிறேன்.
இது செஞ்சா நல்லா இருக்கும். Okay okay
நான் வந்ததில் வந்து நான் ஆசைப்பட்டது வந்து இவரோட சமாதி நான் பார்க்கணும்னு சொல்லி பிடிவாதத்தில் நான் வந்தேன்.
okay okay. என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல?
ஓ ஏதாவது ஒரு காரணம் இல்லை, குறிப்பிட்ட காரணம் சொல்ல முடியாது, ஆனால் ரொம்ப பிடிக்கும்.
Okay okay.
நாங்கள் மலேசியாவில் இருக்கும்போது நாங்கள் ரொம்ப கஷ்டம். அவர் இறந்துட்டு ஒரு செய்தி கேட்டப்போ ரொம்ப மன வருத்தத்தோடு அழுந்தோம்.
இன்னைக்கு நீங்க இன்னைக்கு இங்க வந்திருக்கக்கூடிய இந்த நாள்லயே அவருடைய மகனும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்ற ஒரு செய்தி வந்து கண்டிப்பா சந்தோஷமான செய்தியா இப்போ தமிழ்நாட்டுல.
சந்தோஷமான செய்தி தான் அதுவும் எங்களுக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு சந்தோஷமான செய்தி.
உங்களுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு.
மகன் ஜெயிச்சு தான் நான் நினைக்கல, அவர் ஜெயிச்சு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா vijayakanth இன்னொரு பிறவியா வந்து அரசியல்ல வர்றதுக்கான ஒரு மகன் மூலியமா வராரு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பா உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து அவருக்கு சொல்லிடுங்க விஜய்.
கண்டிப்பாக இருக்குது. அவர் என்றைக்குமோ அவங்க அப்பாவோட பதவியும் சரி, அவரோட நம்பிக்கையும் அவர் தான் எடுத்து நல்லபடியாக அவர் செய்வார்.
Okay okay
மக்களுக்கு இன்னும் அதிகமாக செய்வார்னு நான் நாங்கள் நம்புகிறோம்.
okay okay.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.